Hi, hello, welcome to TheAromaStudio. இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அதுக்கு தேவையான பொருள் சிக்கன், மஞ்சள் தூள், சிவப்பு மிளகாய் தூள், சோள மாவு, உப்பு, எண்ணெய், தயிர், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, ஒரு முட்டை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளையை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, வெள்ளை மட்டும் தான் தேவைப்படும். இப்போது சிக்கனை வந்து நல்லா கழுவி அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கிட்டு வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒன்றேகால் கரண்டி போட்டுக்கலாம். பெப்பர் ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ முட்டையை உடச்சி அதோட வெள்ளையை மட்டும் தனியாக ஊற்றிக்கலாம். மஞ்சள் இதுக்கு தேவைப்படாது, வெறும் வெள்ளை மட்டும் ஊற்றி பண்ணி பாருங்கள், வாவ் சூப்பராக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டால் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் நம்ம விட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவுன சிக்கனை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது மாதிரி பண்ணி பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். நம்ம வெளியே மசாலா வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். இப்போது கர்டை ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் கர்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அந்த மசாலா, கர்டு, சிக்கன் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வைங்க. நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக எதுவுமே போட வேண்டாம். கலரும் நான் யூஸ் பண்ணலை, உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கன் எவ் பொரிக்க எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும்னு சொல்லிட்டு நல்லா ஊறின சிக்கனை இதில் நம்ம ஒன்று ஒன்றா போடலாம். எண்ணெய் காயணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஒரு சிக்கனாக எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கனுக்குள்ளே நல்லா மசாலா ஊறி இருக்குது.
இந்த மாதிரி ஊறி இருந்தால் தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்லாம் போட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்கள். கடையில் வாங்கின மசாலாவோட இது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போயுமே சிக்கனில் கர்ட் ஆட் பண்ணும் போது அந்த சாஃப்ட்னஸ் வந்து அப்படியே இருக்கும். கொஞ்சம் ஜூஸியாகவும் இருக்கும், சிக்கன் ஹார்டாகாமல் இருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு சைடு நல்லா பொரியணும். நம்ம போட்டோன்னே திருப்பி விட்டோன்னா மசாலா அந்த பாத்திரத்திலே ஒட்டிக்கோங்க. அதனால் வந்து போட்டோன்னே திருப்பக்கூடாது. கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக இந்த மாதிரி பண்ணி திருப்பி விட்டுக்கோங்க. ஸோ மசாலா எண்ணெயில் வராது, சிக்கன்லேயே அப்படியே இருக்கும். இல்லைன்னா மசாலாவும் சிக்கனும் தனித்தனியாக ஆயிருங்க. இது மாதிரி பண்ணி பாருங்கள். நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விடுங்க. அடிக்கடி கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, இல்லைன்னா சிக்கன் ஹார்ட் ஆகிடும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகுமே கண்டி சிக்கன் வேகாது. அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நம்ம அடிஷ்னல் கலர் எதுவுமே ஆட் பண்ணல. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, எக்கெல்லாம் போட்டால் தான். எக்கு போடுற காரணமே இந்த மசாலா வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல நல்லா கோட்டிங் கொடுக்குங்க. அதனால தாங்க எக்கை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். நீங்கள் எக் போட்டு செஞ்சு பாருங்கள், அந்த மசாலா சிக்கனை விட்டு பிரியவே பிரியாதுங்க. இது ஒரு டிப்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுன்னு இல்லைங்க, நம்ம வந்து ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யும் போதும் நீங்கள் எக் ஒயிட் சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும். மசாலாவும் அந்த சிக்கனையோ இல்லை ப்ரானையோ விட்டு பிரியாது, நல்லா வந்து பைண்டிங் மாதிரி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம எக் ஒயிட் சேர்க்குறோம். இது நல்லா புரியணுங்க. அதனால தான் நம்ம மீடியம் ஃப்ரேம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். வச்சு நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போது நல்லா கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு, சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப வேக விடக்கூடாது. ரொம்ப வேக விட்டாலும் சிக்கன் வந்து ரொம்ப ஹார்டாகிடும். இது பாருங்கள், பபிள்ஸ் நல்லா இறங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு டிஷ்யூ வச்சு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். டேஸ்டான சுவையான காரசாரமான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். எங்கள் சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.